ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே.
பயணம் 22. துளசி, புரிஞ்சுக்க முயற்சி செய். இயற்கை விதியை மாத்த நினைச்சா அது அழிவதான் உருவாக்கும். பிறப்பு மாதிரி இறப்பையும் யோசிக்க முயற்சி செய் என்று துளசிக்கு புரிய வைத்திடும் நோக்கத்தில் ஸ்மிதா பேச அவளை நக்கலாக பார்த்தவள், எப்படி நீங்க இசையரசன் இறப்பை ஏத்துக்கிட்ட மாதிரியா என்று கேட்க சில நொடி தயங்கிய ஸ்மிதா துணிவுடன் நிமிர்ந்தமர்ந்தாள். எஸ், நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன மாதிரி நீங்க தப்பு பண்ணிடாதன்னு தான் சொல்றேன். என் தப்ப நான் இப்போ சரி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் வருஷத்துல நான் உருவாக்கின இசையரசனுக்கும் முதுமை வரும். முதுமையும் இல்ல அவர் முடியாமையோ ஏதோ ஒன்னால அவருக்கு மரணம் வரதான் போகுது. உன் அப்பா பத்தி இசை என்கிட்ட சொல்லி இருக்கார். அவரை நீ செய்யறத பார்த்தா சந்தோஷப்படுவாரா? நேர்மையா வாழ்ந்த அவர் பொண்ணு துரோகியா மாறினத அவரால் ஏத்துக்க முடியுமா என்று தந்தை பற்றி பேசியதும் துளசி கலங்க ஆரம்பித்தாள். தன் சிறு வயதிலிருந்து தனக்காக வாழ்ந்த தந்தையை மீட்டுக் கொண்டு வர பாதை மாறினாலும் நியாயவாதியான சிவராம் மனக்கண்ணில் தோன்றி, என் மகளா நீ என்று கேள்வி கேட்க துளசியால் தலை நிமிர முடியவில்லை. அப்பா என்று கதறிய துளசி அதே இடத்தில் மடங்கி அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். எனக்கு என் அப்பா வேணும் ஸ்மிதா மேடம். அவர் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாரு தெரியுமா என சிறு பிள்ளையாய் ஏங்கி தவிக்க ஆரம்பித்தாள். இங்க பாரு துளசி, உன் பேரு மாதிரி நீயும் புனிதமானவதான். இறந்த உன் அப்பா உன் கூட இல்லைனாலும் உன்னை பார்த்துட்டே தான் இருப்பார். அவருடைய அன்பை கொஞ்சமா குறையாம கொடுக்க இன்னும் இருக்கான் என ஸ்மிதா இனியனை பற்றி கூற துளசியிடம் சிறிது மாற்றம் தெரிந்தது. இல்ல, எனக்கு என் அப்பா பாசம் திரும்ப கிடைக்காது. நான் செய்த வேலை தெரிஞ்சா இனியன் என்னை வெறுத்துவாரு என்று மழலையாக மிளற்றியவளை சமாதானப்படுத்த ஸ்மிதா மிகவும் கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது. உங்க டிராமா முடிஞ்சுதா என புதிதாக கேட்ட ஆணின் சத்தத்தில் பெண்கள் இருவரும் யார் என்று நிமிர்ந்து பார்த்தனர். நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் சூத்திரதாரியான இம்ரானை பார்த்ததும் எழுந்து நின்ற துளசி, இம்ரான் சார், ஸ்மிதா மேடம் விட்டுடுங்க, நான் செய்ய நினைச்சதை என் அப்பாவை ஏத்துக்க மாட்டாரு என்று கண்ணீருடன் கூறினாள். சில்லி கேர்ள், நீ என்ன நினைச்ச? நான் உனக்காகவா இவ்ளோ செய்தேன்னு? You fool, நான் இதெல்லாம் செய்தது எனக்காக. என்னை பொறுத்தவரை நீ என்னுடைய துருப்புச்சீட்டு, அவ்வளவுதான். நீ விலகி நில்லு, இனி நடக்க வேண்டியது நான் பாத்துக்கிறேன் என்று கூறியவன் துளசியை தன் வழியிலிருந்து தள்ளிவிட அவளோ நிலத்தில் விழுந்தாள். நிலத்தில் விழுந்தவள் எழுந்து கொள்ள உதவிய ஸ்மிதா இம்ரானை பார்க்க அவனும் சுவாரஸ்யமாக ஸ்மிதாவை பார்த்து வைத்தான். அவனது பார்வையில் அருவருத்தவள் முகத்தை திருப்ப அவள் முகவாயை பற்றி தன் புறம் திருப்பிய இம்ரான், என்கிட்ட இந்த முகம் திருப்புற வேலையை வச்சுக்காத பேபி. இதுவே உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் சாவடிச்சிருப்ப. But I need you. எனக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டா இந்த இம்ரான் சாம்ராஜ்யத்துல மகாராணியா இருப்ப. இல்ல உன்னை சேர்ந்தவங்களை ஒரு தெரியாம அழைச்சிடுவேன் என்று மிரட்ட அதற்கெல்லாம் சுமிதா பயந்து விடவில்லை. என்னடா பண்ணுவ? மிஞ்சி மிஞ்சி போனா என்னை சேர்ந்தவங்களை கொலை பண்ணுவ, அதான? நீ என்ன செய்தாலும் உனக்கு பயந்து அடி பணிய மாட்டேன். உன்னால முடிஞ்சதை செய்திக்கோ. அப்புறம் ரேப் பண்ற சில்லியான ஐடியா ஏதாவது இருந்தா அதை வச்சு கூட என்ன பயம் காட்ட முடியாது என்று தனது பதட்டத்தை இம்ரானுக்கு காட்டாது பேசினார். என்ன மேடம், இசையரசன் வந்து உங்களை காப்பாத்திடுவார்னு நம்புறீங்க போல என கூறிக்கொண்டு பிரபஞ்சன் காதுக்கு பின் ஒட்டப்பட்டிருந்த சிறு கடுகு விதை போல் இருந்த கருவியை கையில் எடுத்தவன் ஸ்மிதாவின் முன் காட்டினான். இந்த சின்ன டிவைஸ் வச்சு இசையரசன் வந்து உங்களை காப்பாத்திடுவார்னு ரொம்ப நம்புறீங்க போல. நான் ஒன்னும் அவ்வளவு முட்டாள் இல்ல. எவ்வளவு நாள் தான் மறைஞ்சிருந்து சண்டை போட. அதான் இன்னைக்கு இசையரசன் கூட நேருக்கு நேர் மோத முடிவு பண்ணிட்டேன். நான் நினைச்சதால மட்டும்தான் உன் அண்ணன் இங்க வர முடிஞ்சது. இசையரசனும் இனியனும் வந்துடுவாங்க. ஆனா யாரும் உயிரோட திரும்ப போறதில்லை என இம்ரான் கையில் இருந்த கருவியின் பட்டனை அழுத்த இருந்த இடத்தின் காட்சி மாற ஆரம்பித்தது. அதுவரை தான் ஒரு கட்டிடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றோம் என நினைத்துக் கொண்டிருந்த ஸ்மிதாவின் கண்கள் சாசர் போல விரிந்தது. பூமியில் இருந்து பல ஆயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த ஸ்பேஸ்ஷிப் எனப்படும் விண்கப்பலில் கண்ணாடிக்கு பின் தெரிந்த அகண்ட வானை பார்த்தவளுக்கு நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. கண்ணாடி மீது கை வைத்து இருண்ட வானில் தெரிந்த விண்மீன்களையும் விண்கலன்களையும் கண்டவளுக்கு மிக பெரிய எதிரியிடம் தாங்கள் மாட்டியிருப்பது புரிந்தது. ஸ்மிதாவிற்கு நெருக்கமாக அவள் கழுத்தில் மூச்சு காற்று படும் அளவு நெருக்கமாக நின்ற இம்ரான் அவள் கைகளுக்கு அருகே கையை வைத்து, என்னோட சிப் எப்படி இருக்கு ஸ்மிதா? இந்த உலகத்தை பத்தி நீ தெரிஞ்சுக்காத பல விஷயம் இருக்கு. பூமியில நிலத்தை விலைக்கு வாங்குற மாதிரி இந்த ஸ்பேஸ் இப்போ எனக்கு சொந்தம். என் அனுமதி இல்லாம யாராலையும் உள்ள வர முடியாது. கண்ணுக்கு தெரியாம இருக்கிற ஷீல்டு எந்த ஸ்பேஸ் வந்தாலும் சாம்பலாக்கிடும். இப்போ நீ உன் முடிவை சொல்லு. எனக்கு ஃபேவரா நடந்துகிட்டா இந்த உலகத்தையே அடக்கி ஆள முடியும். இம்ரானின் அந்த நெருக்கம் ஒவ்வாமையை தந்த போதும் அமைதியாக நின்றாள். அவன் கூறியது போல இந்த உலகத்தை பற்றி அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. விண்மீன்களை விலைக்கு வாங்குபவர்களை பார்த்திருந்தவளுக்கு விண்வெளியை விலைக்கு வாங்க முடியும் என்று கூட அவள் நினைத்து பார்த்ததில்லை. என்ன ஸ்மிதா, என் இடத்தை பார்த்து பிரமிப்பா இருக்கா? நான் சொல்றபடி நடந்தா இது உனக்கு சொந்தமாகும். மனிதன் எவ்வளவோ கண்டுபிடித்தாலும் அவனால மரணத்தை ஜெயிக்க முடியல. ஆனா நீ அதை சாதாரணமா 500 வருஷத்துக்கு முன்னவே செய்து காட்டியிருக்க. உயிர் மேல ஆசை இருக்கிற பணக்காரங்க என் டார்கெட். மரணமில்லா வாழ்க்கை கிடைக்கும்னு சொன்னதும் என் காலடியில விழுந்து கிடக்க தயாரா இருக்காங்க. எனக்காக நீ இருப்பன்னு சொன்னா உன் காலடியில விழுந்து கிடக்க நான் ரெடியா இருக்கேன் என்று இம்ரான் கூறியதும் ஸ்மிதா திகைப்புடன் பார்த்தாள். தன்னிடம் ஆணவத்துடன் பேசிக் கொண்டிருந்தவனது குரல் மெல்லிய கரகரப்பாக மாறியதை உணர்ந்தவளுக்கு அந்த மாற்றம் உவப்பானதாக இல்லை. அவனின் ஆணவம் நிறைந்த பேச்சை விட அன்பழக பேசும் பேச்சு பெண்ணவளுக்கு பயத்தை கொடுத்தது. ஸ்மிதாவின் கண்களில் தெரிந்த அச்சத்தை கண்ணிடுங்க பார்த்தவன் மெல்ல அவள் முகவாயை பற்றி தன் முகம் நோக்கி உயர்த்தினான். அவன் கரத்தை தட்டிவிட மனது கூறிய வேளையில் பொறுமையை கடைபிடிக்கும்படி மூளை எச்சரித்தது. என்ன பார்த்து இந்த பயம் வேண்டாம் ஸ்மிதா. நானும் சயின்டிஸ்ட் தான். விண்வெளி சம்பந்தமா நான் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் எத்தனை கணக்கே இல்லை. ஆனா என்னால என் கண்டுபிடிப்ப உன்ன மாதிரி சும்மா யாருக்கோ தானம் பண்ண முடியல. என் உழைப்புக்கான விலைய நானே தீர்மானிச்சேன். பணம் சம்பாதிச்சேன். அகண்ட வானத்துல எனக்கான இடத்தை வாங்கிட்டேன். ஆனாலும் எனக்கான சோல்மேட் இன்னும் கிடைக்கலன்னு யோசிக்கும் போதுதான் நீ வந்த. சின்ன வயசுல இருந்தே ஐ அட்மயர் you. அது எப்போ ஈர்ப்பா மாறி காதலாச்சுன்னு தெரியல. But it happens. எனக்கு பிடிக்காத இசையரசன் உன்னை இங்க அழைச்சிட்டு வந்தது தெரிஞ்சதும் I feel I am the happiest man in the world. இசை மரபணுவை சேகரிக்க துளசியை பயன்படுத்த நினைச்சேன்னா உன்னை கடத்த வச்ச. It's all for you only. I want you in rest of my life at any cost. உன்னை மிஸ் பண்ண விரும்பல. இன்ஃபேக்ட் என் எதிரியான இசையரசனை கூட உனக்காக விட்டிட தயாரா இருக்க என்ற இம்ரான், அப்கோர்ஸ் நானும் உன்ன மாதிரி பஷீர் வாரிசுதான். பஷீர் பரம்பரை வாரிசா என்ன பார்க்காம சயின்டிஸ்டா பாரு. எனக்கு இசையரசன் மாதிரி 500 வருஷம் வாழ ஆசை இல்லை. 50 வருஷம் உன் கூட சேர்ந்து இந்த நட்சத்திரங்களுக்கு நடுவுல வாழ்ந்தா போதும் என கண்கள் மின்ன கூறியவனை பார்த்த ஸ்மிதாவிற்கு உள்ளுக்குள் குளிர் பரவியது. காதல் தீவிரவாதியாக இருப்பவனிடம் எதையும் பேசி ஜெயிக்க முடியாது என்று அறிந்த ஸ்மிதா இசையரசனை தன்னை மீட்க வர மாட்டானா என தவிக்க ஆரம்பித்தாள். நான் யோசிக்கணும் என்று அப்போதைக்கு இம்ரானிடம் கூறிய ஸ்மிதாவிற்கு மூளை செயலிழந்தது போல உணர்ந்தாள். Take your own time, but பதில் எனக்கு ஃபேவரா இருந்தா எல்லாருக்கும் நல்லது என்று ஸ்மிதாவின் கன்னம் தட்டி கூறியவன் அவளிடம் விடை பெற்று சென்றான். இம்ரான் சென்றதும் கண்ணாடியின் மறுபுறம் இருந்த அண்டவெளியை பார்த்த ஸ்மிதா நட்சத்திரங்களுக்கு நடுவே தனது நாயகனை தேட ஆரம்பித்தாள். ஏதோ ஒரு நம்பிக்கை இசையரசன் தன்னை மீட்டுச் செல்வான் என நம்ப வைத்தது.
துளசியும் பிரபஞ்சனும் வேறு வேறு அறையில் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். தற்போது அவர்கள் உயிருக்கு ஆபத்தில்லை என்பதால் தப்பும் மார்க்கம் பற்றி யோசனையில் ஆழ்ந்தாள். ஸ்மிதாவின் கரங்கள் தன்னிச்சையாக கழுத்தை தடவி பார்க்க அவள் கழுத்தில் அணிந்திருந்த செயின் இப்போது இல்லை என்பது நினைவு வந்தது. அது எப்போது தன்னை விட்டு சென்றது என்பதை நினைத்து பார்த்தவள் நம்பிக்கையுடன், இசை, நீ என்கிட்ட சீக்கிரம் வந்துடுவ மனதுக்குள் கூறிக்கொண்டாள். துளசி உன்னை காதலிக்கிறது உண்மை இல்லையா? அவளுடைய அப்பா பாசத்தை இம்ரான் அவனுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டான் என்று வேதனையில் இருந்த இனியனுக்கு இசையரசன் ஆறுதல் கூறினான். அதுவரை காதல் வேதனையில் இருந்தவன் இப்போது அவர்கள் இருக்கும் இடம் தெரிந்து பெரிதாக அதிர்ந்தான். எப்பொழுதும் மறைந்திருந்து தாக்கும் எதிரியான இம்ரான் இப்போது நேரடியாக களத்தில் சந்திக்க அழைத்திருக்கின்றான். இம்ரான் புத்தி கூர்மை உடையவன் என்றாலும் அதை வியாபாரமாக பார்ப்பவன். உலகில் முதல் தரம் வாய்ந்த குட்னஸ் லேபை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர துடிப்பவன். ஸ்மிதா ஆரம்பித்த ஆய்வுக்கூடத்தை வியாபார தளமாக மாற்ற விடாமல் தடையாக இருக்கும் இசையரசனை பல முறை கொலை செய்ய முயன்றிருக்கின்றான். பண பலத்திலும் அதிகார பலத்திலும் இசையரசனை விட ஒரு படி மேலே இருப்பவன் தான் இம்ரான். ஆனாலும் இசையரசனின் துப்பறியும் மூளை இம்ரானின் சதி வேலைகளை முறியடித்தது. எல்லாரும் இப்ப இம்ரானோட பிரைவேட் ஷிப்ல ஸ்பேஸ்ல இருக்காங்கன்னா நாம அங்க போனாலும் உயிரோட திரும்ப முடியாது. ஸ்பேஸ் ஷிப்பை விட்டு வைக்காது அந்த இன்விசிபிள் லேசர் ஷீட் என்று கடத்தியவன் பற்றி தெரிந்ததும் இனியன் இம்ரானிடம் மாட்டியிருக்கும் மூவரின் நிலை நினைத்து பதட்டமடைந்தான். இனியன் கூல் என இசையரசன் இனியனை அமைதிப்படுத்த முயற்சித்தான். எப்படி அமைதியா இருக்க முடியும்? அங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறது ஏன் துளசி, உங்க ஸ்மிதா மேடம், அப்புறம் உங்க அண்ணன் என மேலும் பதட்டத்தில் புலம்ப ஆரம்பித்தான். லேசர் ஷீட் இல்லைன்னா நாம அவங்களை காப்பாத்திடலாமா இனியன் என கேட்டதும் குழப்பம் மறைந்து இனியன் முகம் பிரகாசமாகியது. இது ஸ்மிதா கண்டுபிடிச்சதுதான். எந்த விதமான ஹை பவர் லேசரை கூட தடுக்கக்கூடியது. இத ஸ்பேஸ்ல யூஸ் பண்ற மாதிரி மாத்தி அமைக்க சொல்லியிருந்தேன். இப்ப இது ரெடியாகி இப்போ நாம இம்ரானை சந்திக்க போனா சரியா இருக்கும் என இசையரசன் கூறியதும் இனியன் நொடியும் தாமதிக்காமல் தயாராகினான். மரபணுவில் மட்டுமல்லாது பல வகை கண்டுபிடிப்புகளையும் உருவாக்கும் திறமை ஸ்மிதாவிடம் இருந்தன. ஆனாலும் அதை யாருக்கிடமும் அவள் காட்டிக் கொண்டதில்லை. தேவை ஏற்பட்டால் தவிர எந்த சூழ்நிலையிலும் தனது கண்டுபிடிப்பை சொந்த விஷயத்தில் ஸ்மிதா பயன்படுத்த மாட்டாள். தான் கேட்டால் லேசர் ஷீல்டை உடைக்கும் கருவியை தரமாட்டாள் என்பதாலே ஸ்மிதா இங்கு வந்த சந்தர்ப்பத்தில் லேசர் சிறையில் அவளை இசையரசன் அடைத்திருந்தான். அவன் எதிர்பார்ப்பை பொய்ப்பிக்காமல் ஸ்மிதா தனது கருவியை பயன்படுத்தி லேசர் திரையை தகர்த்திருந்தாள். அதை அவளுக்கே தெரியாமல் இசையரசன் தன்னிடம் வைத்துக் கொண்டான். இசையரசனா இம்ரானா யார் வெல்லுவார்? இனி விண்ணை நோக்கி அவர்கள் பயணம் அடுத்த அத்தியாயங்களில்.
பயணம் 23. இனியன் தன்னவர்களை காக்க புறப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் துரிதமாக செய்து முடிக்க இசையரசன் பயணத்திற்கு தேவையானதை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். டாக்டர் இசையரசன், நாங்கள் உங்க கூட வரோம் என இசையரசனின் உண்மையான விசுவாசிகள் முன்வர தேவையில்லாத யாரையும் ஆபத்தில் சிக்க வைக்க மனதின்றி சிறு புன்னகையுடன் அவர்களை இசையரசன் மறுத்துவிட்டான். இம்ரான் இனியன் படித்த அதே கல்லூரியில் படித்து வந்தான். பஷீர் வாரிசாக இருந்தபோது அவன் புத்தி கூர்மையும் ஆற்றலும் இசையரசனை வியக்க வைக்க குட்னஸ் லேபில் இணைந்து ஆராய்ச்சி செய்ய அனுமதி அளித்தான். படிக்கும் காலத்திலே ஸ்மிதாவின் சாதனைகளை அறிந்தவனுக்கு அவள் மீது ஒரு பிரமிப்பு. இசையரசன் மறைத்தாலும் சில வருடங்களிலேயே அவனை பற்றிய உண்மை உலகின் பார்வைக்கு வந்தது. சாகா வரம் படைத்த மனிதனை உருவாக்கியவளின் திறமை இம்ரானை வியக்க வைத்தது. சிறந்த பொருட்கள் அனைத்தும் தன்னிடம் இருக்க வேண்டும் என நினைப்பவன் ஸ்மிதாவும் தன்னவள் தான் என நினைக்க ஆரம்பித்தான். தன் உலகில் இல்லாத இதுவரை நேரில் பார்த்திராத ஒருத்தியை மனதில் நினைத்து அதற்காக அவள் கணவன் மீது கோபம் கொள்வது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சம் என்று தெரிந்து அவனால் மனதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஆரம்பத்தில் நல்ல விதமாக நடந்து கொண்டவன் நாட்கள் செல்ல செல்ல குட்னஸ் லேபை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர நினைத்தான். அதற்கான தனது கண்டுபிடிப்புகளை சில பணக்கார நல்லவர்களிடம் விற்று கிடைத்த பணத்தில் அதிகார பலத்தை சம்பாதித்துக் கொண்டான். ஸ்மிதா சிறிய அளவில் ஆரம்பித்த ஆய்வகத்தை உலகின் தலை சிறந்த ஆய்வகமாக மாற்றிய இசையரசனுக்கு அனைத்தையும் வியாபாரமாக பார்க்கும் இம்ரானிடம் கொடுக்க மனதில்லை. குட்னஸ் லேப் மரபணுத்துறை மட்டுமல்லாது இயந்திரவியல், வானியல், மருத்துவம் என உலகின் அனைத்து துறை ஆராய்ச்சிகளையும் ஒருங்கே செய்யும் தளமாக திகழ்ந்ததே இம்ரான் அதை கையகப்படுத்த நினைக்க வைத்தது. இம்ரானின் எண்ணம் புரிந்த இசையரசன் எடுத்து கூறியும் அவன் புரிந்து கொள்ளவில்லை என்றது குட்னஸ் லேபின் உள் அவன் நுழைய தடை விதித்தான். எனவே இம்ரானுக்கு இசையரசன் மீது காழ்ப்புணர்வை ஏற்படுத்தியது. தான் விரும்பியது தனக்கு கிடைக்க விடாமல் தடையாய் இருப்பவனை பல முறை கொல்ல முயன்றும் தோல்வியை தழுவினான். இசையரசன் மரபணுவை மீண்டும் மாற்றியமைத்தால் மட்டுமே அவன் மரணம் நிகழும் என்று அறிந்தவன் அவன் ஆய்வுக்கூடத்திலேயே ஆராய்ச்சியாளர்களை தன்வசப்படுத்த ஆரம்பித்தான். சிலர் பணத்திற்கும் சிலர் அவன் மிரட்டலுக்கும் உடன்பட்டனர். இதில் எதற்கும் அடிபணியாது நின்றது துளசியின் தந்தை சிவராம் மட்டுமே. இசையரசன் மரபணுவை மாற்ற முயற்சி செய்த அவர் இம்ரானுக்கு தேவையான உதவியை செய்யவில்லை. இம்ரான் போலவே அவரை அடிபணிய வைக்க முயன்ற எதிராளி ஒருவன் மூலம் துளசியின் தந்தை சிவராமை கொலை செய்திருந்தார். மகளிடம் நயமாக பேசி இசையரசனுக்கு எதிராக செயல்பட தூண்டினான். முதலில் மறுத்த துளசி தந்தை மீது கொண்ட பாசத்தில் இம்ரான் சொல்வதை செய்ய சம்மதித்தாள். இசையரசனை கொன்று ஆய்வகத்தை கையகப்படுத்துவதை மட்டும் குறிக்கோளாக கொண்டு செயல்பட்ட இம்ரானுக்கு ஸ்மிதாவின் வருகை ஆனந்த அதிர்ச்சியை கொடுத்தது.
அதுவரை இசையரசன் குட்னஸ் லேப் என நினைத்த அனைத்தும் இம்ரான் மனதில் பின்னே சென்று ஸ்மிதா என்ற ஒருத்தி மட்டுமே முன்னே நின்றாள். அவள் தன்னிடம் வந்தால் போதும் என்று மட்டும் நினைத்தான். அவன் மூளை ஸ்மிதா இசையரசனின் மனைவி என்பதை எடுத்து கூறியும் ஏற்றுக்கொள்ளாமல் முட்டாள்தனமாக அவள் தன்னவள் என்ற எண்ணத்தில் செயல்பட ஆரம்பித்தான். இம்ரான் பற்றி யோசித்துக் கொண்டிருந்த இசையரசன் அவனிடத்திற்கு சென்று அவனை சந்திப்பதில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சிந்தனை மனதின் ஓரத்தில் இருந்து கொண்டே இருந்தது. தனியே செல்வது பாதுகாப்பில்லை என்றாலும் எதிரியை பற்றி முழுமையாக தெரியாமல் தனது விசுவாசிகளின் உயிரை ஆபத்தில் சிக்க வைக்க விரும்பாமல் நேரடியாக களத்தில் இறங்கி செயல்பட முடிவெடுத்தான். இதில் இனியன் தன்னை விட்டு அகலமாட்டான் என்பதிலே அவனை மட்டும் தன்னுடன் அழைத்துச் செல்ல நினைத்தான். டாக்டர் இசையரசன், நம்ம புறப்பட எல்லாம் தயாரா இருக்கு என்று இனியன் கூறியதும் பெருமூச்சை வெளியேற்றியவன் அவனுடன் புறப்பட்டான். தயாராக இருந்த விண்கலத்தில் ஏறி அமர்ந்த இருவரும் இம்ரான் இடம் நோக்கி தங்கள் பயணத்தை ஆரம்பித்தனர். பூமியின் ஈர்ப்பு விசையை மீறி விண்ணில் பறந்த களம் ஒளியின் வேகத்தில் செயல்பட்டது. பசி என்ற உணர்வு வயிற்றில் அமிலத்தை உருவாக்கி தனது இருப்பை தெரியப்படுத்த ஸ்மிதா இருந்த இடத்தை விட்டு அகலவில்லை. சிகிச்சையில் இருந்த உடல் உணவிற்காகவும் ஓய்விற்காகவும் கெஞ்ச ஆரம்பித்தது. உடலின் தேவைகளை புறம் தள்ளிய ஸ்மிதா தன்னவன் வருவான் என்ற எதிர்பார்ப்பில் விண்மீன்கள் கூட்டத்திடம் இருந்து கண்களை அகற்றாமல் இருந்தாள். ஸ்மிதா, எதுக்காக இந்த அசோக வனத்து சீதை மாதிரி சோகமா இருக்கிற? நீ இப்படி இருக்கிறதால உன் ராமன் வந்து உன்னை காப்பாத்திருவாருன்னு நினைப்பா? நெவர், இது இம்ரான் கோட்டை, நான் நினைக்காம இங்க யாரும் வர முடியாது என்று கர்வமாக கூறியவனை சலனமில்லாது பார்த்த ஸ்மிதா, எத்தனை நாள் பொண்ணுங்களை சீதா தேவியா உருவகப்படுத்தி தீக்குளிக்க வைப்பீங்க? இந்த காலத்து பொண்ணுங்க குண்டலகேசி மாதிரி சந்தேகப்பட்டு மனைவிக்கு தீங்கு செய்ய நினைச்சா மனைவி கையாலேயே அழிய போறது அவங்கதான். நான் சீதா தேவி இல்ல, மணிமேகலை மாதிரி என்னை காப்பாத்திக்க எனக்கு தெரியும். நீ மணிமேகலையை காதலிச்ச முட்டாள் உதயகுமாரன் மாதிரி உன் அழிவை நீயே உருவாக்கிடாத என்று நீளமாக பேசிய ஸ்மிதாவை வைத்த கண் எடுக்காமல் இம்ரான் பார்த்து கொண்டிருந்தார். இம்ரான் பார்வையில் எரிச்சல் அடைந்த ஸ்மிதா முகத்தை திருப்பிக் கொள்ள அவள் முன் வந்து நின்றவன், நீ சொன்ன மாதிரி நீ மணிமேகலை தான், நான் உதயகுமரன் தான். ஆனா அதுல எந்த மாற்றமும் இல்லை. பட் ஒரு சின்ன திருத்தம், இங்க எந்த மணிமேகலை தெய்வமும் வரம் கொடுத்து உன்னை காப்பாத்த போறதில்ல. வாழ்வோ சாவோ எதுவா இருந்தாலும் உனக்கு அது என் கூட தான். அதை ஏத்துக்க தயாராயிரு. இப்போ சாப்பிடவா என உணவருந்த அழைக்க ஸ்மிதா அவனுடன் செல்ல மறுத்து விட்டாள். நீ சாப்பிட வந்தா மட்டும்தான் உன் அண்ணனுக்கும் துளசிக்கும் சாப்பாடு கிடைக்கும். இப்போ என்ன சொல்ற, சாப்பிட வரியா இல்ல உன் கூட சேர்ந்து அவங்களும் பட்டினியா இருக்கட்டுமா என்று இம்ரான் கூறியதும் பிரபஞ்சன் மற்றும் துளசிக்காக உணவருந்த சென்றாள். தாங்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கும் பிரபஞ்சன் துளசி இருவரும் இருந்த இடத்திற்கும் இடையே இருந்த கண்ணாடியை கவனியாது அதில் மோதிக்கொண்ட ஸ்மிதா வலித்த தலையை தடவிக்கொண்டே இம்ரானை முறைத்து பார்த்தாள்.
எனக்கு என் அண்ணன் கிட்ட பேசணும் என்று சற்று சூடாகவே கேட்டாள். எதுக்கு? எனக்கு எதிராக சதி திட்டம் தீட்டவா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. உன்னோட விஷயத்துல ரிஸ்க் எடுக்க மாட்டேன் என்று கூறியவனை என்ன செய்வது என்று ஸ்மிதாவிற்கு தெரியவில்லை. தன் தட்டில் இருந்த உணவுகளை பார்த்த ஸ்மிதாவிற்கு இவன் என்ன முழு காதல் பைத்தியமா என்று எண்ண தோன்றியது. அவளுக்கு பிடித்த உணவுகள் விண்வெளியிலும் சமைத்து வைத்திருப்பவனை என்னவென்று நினைப்பது? பிடித்த உணவாக இருந்தாலும் அதை ரசித்து உண்ணும் மனநிலை இல்லாததால் பெயருக்கு கொறிக்க ஆரம்பித்தாள். தட்டில் உணவை நிரப்ப முன்வந்த இம்ரானை தடுத்தவள், போதும், சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் சாப்பிட்டேன், இதுக்கு மேல எதுவும் வேண்டாம் என கூறி எழுந்து கொண்டாள். செல்லும் போது திரும்பி பார்த்த ஸ்மிதா, நீ ஏன் அடுத்தவங்களுக்கு சொந்தமான பொருளுக்கு ஆசைப்படுற? அதிகப்படியான ஆசை என்னைக்கும் அழிவை நோக்கி கொண்டு போகும் இம்ரான் என கூறிவிட்டு சென்றாள். தனது இடத்திற்கு வந்தவள் மருந்தை எடுத்துக்கொண்ட சில நிமிடங்களிலே மருந்தின் தாக்கத்தினால் உறக்கம் அவள் கண்களை தழுவியது. ஸ்மிதா சென்றதும் தோள் குலுக்கலுடன் எழுந்து கொண்ட இம்ரான் அவள் கூறியதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. தவறு என்று தெரியாமல் செய்பவர்களே அதை உணர்ந்து திருந்த நினைப்பார்கள். ஆனால் இவனோ தெரிந்தே அனைத்தையும் செய்யும் போது திருந்துவது எப்படி? இம்ரானிடத்தை நெருங்க இருக்கும் நேரம் இசையரசனின் விண்கலம் அபாய ஒலி எழுப்பி வர இருக்கும் ஆபத்தை முன்னறிவித்தது. இனியனை பார்த்து இசையரசன் கஞ்சாடை காட்ட அவனும் புரிந்து கொண்டு ஸ்மிதாவின் கருவியை இயக்க அது இம்ரான் உருவாக்கிய லேசர் திரையை விலக்கி வழிவிட்டது. இருவர் முகத்திலும் தோன்றிய புன்னகை அடுத்த வினாடி மறைந்து தீவிரத்தை தத்தெடுத்தது. அவர்களின் எச்சரிக்கை உணர்வு பொய்க்கவில்லை என்று நிரூபிக்கும் விதமாக அவர்கள் விண்கலம் இம்ரானின் ஆட்களால் சூழப்பட்டது. இதை எதிர்பார்த்த இருவரும் பெரிதாக அதிரவோ தங்கள் எதிர்ப்பை காட்டவோ செய்யவில்லை. அமைதியாக தங்களை சூழ்ந்தவர்களுடன் இம்ரான் இடத்திற்கு நுழைந்தனர். Welcome doctor Isaiyarasan என்று வரவேற்ற இம்ரானை பார்த்தும் இசையரசன் ரத்தம் சூடாகி அவனை கொல்ல கூறினாலும் ஸ்மிதா மற்றும் மற்றவர்களின் நிலை தெரியாமல் அதிரடியில் இறங்காமல் பொறுமை காத்தான். தனது வரவேற்பிற்கு இசையரசனிடம் பதில் இல்லை என்பதில் பேச்சின் தோரணையை மாற்றிக்கொள்ளாத இம்ரான், பிரில்லியன்ட், என்னோட இடத்துக்கு இவ்வளவு தூரம் வந்து சேருவீங்கன்னு கொஞ்சமும் நான் எதிர்பார்க்கல. எனிவேஸ், சாகு வரை என் கெஸ்டா இருந்துட்டு போங்க என கூறிவிட்டு தன் ஆட்களிடம் ஆணை பிறப்பிக்க அவர்கள் இருவரையும் பிரபஞ்சன் துளசி இருக்கும் இடத்திற்கு இழுத்துச் சென்றனர். காவலன் ஒருவன் இழுத்ததில் தடுமாறி இசையரசன் இம்ரான் உடையை பிடித்து எழுந்து நின்றான். தன்னை பிடித்த இசையரசன் கையை உதறிய இம்ரான், கவனமாயிருங்க என காவலர்களிடம் கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். நால்வரும் ஒரே இடத்திற்கு வந்து சேர்ந்ததும் அடுத்து செய்ய வேண்டியதை விரைவில் செய்ய இசையரசன் ஆயத்தமானான். அதற்கு முன் ஸ்மிதாவிற்கு தகவல் தெரிவிக்க முயன்றான். தூங்கி எழுந்த ஸ்மிதா தன் முன் அமர்ந்திருந்த இம்ரானை பார்த்ததும் தோன்றிய அதிர்வை காட்டிக்கொள்ளாது எழுந்து அமர்ந்தாள். உனக்கு ஒரு குட் நியூஸ் ஸ்மிதா, டாக்டர் இசையரசன் உன்னை தேடி வந்திருக்கார். பட் இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறார். அவரும் மத்தவங்களும் வாழணும்னா வேண்டாமான்னு நீ தான் டிசைட் பண்ணணும். உனக்கு இதுக்கு மேல முடிவெடுக்க டைம் தர முடியாது என இம்ரான் அழுத்தமாக கூறினான். நான் இசை கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் இம்ரான். அவரை இங்கிருந்து அனுப்பிடு. அப்புறம் நான் இங்க இருக்கிறது என் கையில இல்ல. காலம் கடந்து இங்க வரும் முடிவை நான் எடுக்காத போது இங்க தங்கக்கூடிய முடிவும் என்னால எடுக்க முடியாது என்று வெறுமையாக கூறியவளை புரியாது பார்த்தான். புரியலையா இம்ரான் என்று கூறி சிரித்தவள் இம்ரானின் அருகில் வந்து, உலகத்துல நீ மட்டும் புத்திசாலி இல்ல, உன்னை விடவும் புத்திசாலிங்க இருப்பாங்க என்று கூறி அவன் கைப்பகுதியில் இருந்த பொட்டு போன்ற சிறு பொருளை அவன் அறியாமல் தன் உடைக்கு இடமாற்றினான். ஸ்மிதா அந்த சிறு கருவியை எடுத்ததும் அதை இசையரசனுக்கு ஸ்மிதாவின் இடத்தை காட்டிக் கொடுத்தது. ஸ்மிதாவை கடத்திட்டு வந்து என் கூட ரொம்ப விளையாடிட்ட இம்ரான், இனி என் விளையாட்டை நீ பார்க்க போற என்று இசையரசன் தனக்குள் கூறிக்கொண்டான். இம்ரான் ஸ்மிதாவிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர்கள் இருந்த இடத்தில் திடீரென்று கண்ணை கூச செய்யும் ஒளி தோன்றி பார்வையை மறைத்தது. அதிகப்படியான வெளிச்சத்தில் அனைவரும் தங்கள் கண்களை மூடி திறக்கும் நேரத்தில் இம்ரான் விண்கலத்தில் இருந்த அனைவரும் மாயமாக மறைந்திருந்தனர்.